Hi, good morning. இது எஸ்பி சேனல். நான் உங்கள் இனிய தொழிலாசிரியர் ரவி. இன்றைக்கி
இன்றைக்கி வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டான ஹெல்த்தியான ஒரு ஆம்லேட் தான் செய்ய போகிறோம். வாங்க அது எப்படி செய்யலாங்கிறத வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். நமக்கு பசி எடுக்கும்போது ஒரு சின்னதாக ஆம்லேட் சாப்பிட்டா நல்லாயிருக்கும். அதே மாதிரி தான் இந்த ஆம்லேட் வந்து நான் ஸ்பானிஷ் ஆம்லேட் தான் செய்ய போகிறோம். இது ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நம்ம வழக்கமாக செய்யறதை விட இது வந்து வெஜிடபிள், அதாவது உருளைக்கிழங்கு போட்டு செய்யறதுனால ரொம்ப ஹெல்த்தியாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். வாங்க இது எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். அதுக்கு 2 முட்டை எடுத்திருக்கேன். நீங்கள் 4 முட்டை 5 முட்டை உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த மாதிரி கூட நீங்கள் எடுத்துக்கோங்க. இதை வந்து நல்லா நான் மிளகுத்தூள் போட்டு உப்பு போட்டு நல்லா கலக்கிக்கிறேன். நல்லா அடித்து எடுத்து வச்சுக்கிறேன் தனியாக. ஸ்டவ் பற்ற வச்சு நான் ஒரு பேன் தான் வச்சுக்கிறேன்.
இது வதங்குற அளவுக்கு ஆயில் ஊற்றிக்கலாம். ஆயிலே தான் இது வதங்கணும்.
அதில் வந்து நான் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன் உருளைக்கிழங்கு போட்டுக்கலாம். நான் இன்றைக்கி ஒரு உருளைக்கிழங்கு தான் போட்டிருக்கேன். நீங்கள் வந்து முட்டை அதிகப்படுத்தும் போது உருளைக்கிழங்கு அதிகப்படுத்திக்கோங்க. அப்போ தான் வந்து நமக்கு முட்டை வந்து நம்மளுடைய ஆம்லேட் வந்து நல்லா கனமாகவும் பெருசாகவும் வரும். நான் 2 முட்டைக்கு தகுந்த மாதிரி ஒரே ஒரு உருளைக்கிழங்கு போட்டிருக்கேன். நீங்கள் 4 முட்டை கூட எடுத்துக்கோங்க. அதுக்கு வந்து ஒரு 3 உருளைக்கிழங்கு போட்டால் நல்லா ஆம்லேட் நல்லா கனமாக வரும். நான் 2 பெரிய வெங்காயத்தை இதிலேயே போட்டுக்கிறேன். இது மேக்ஸிமம் அவங்க வந்து ஆயிலே நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்குவாங்க. நான் இன்றைக்கி ஆயில் ஊற்றி வதக்கி தான் எடுத்துக்க போகிறேன். நல்லா வதக்கி விட்டுக்கலாம். உருளைக்கிழங்கு நல்லா கோல்டன் கலரில் வரணும். ஆயிலே நல்லா வதங்கணும். இதை வந்து நல்லா வதங்கிடுச்சு. இது ஒரு சமப்படுத்திக்கிறேன், வட்டமாக சமப்படுத்திக்கிறேன். இப்போ வந்து நம்ம அடித்து வச்ச முட்டையை இதில் ஊற்றிடலாம். பாருங்கள், எல்லா பக்கம் ஸ்ப்ரெட் ஆகிற மாதிரி நல்லா இப்போ இது பண்ணி வச்சுக்கணும். இதுக்கு வந்து நான் சில்லி ஃப்ளேக்ஸ் தான் போட்டுக்கிறேன்.
ஆல்ரெடி பெப்பர் நான் ஏற்கனவே போட்டுட்டேன். உப்பு வேணாலும் நீங்கள் போட்டுக்கோங்க.
கொஞ்சம் அதிகமாகவே போட்டுக்குங்க. ஒரு மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் நம்ம வேக விடலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சு தான் வேக வைக்கணும். அவங்க வந்து இதுக்கு வந்து மேலே எதுவும் போட மாட்டாங்க, பார்ஸ்லி போடுவாங்க. நான் நம்ம ஊருக்கு தகுந்த மாதிரி கொத்தமல்லி தழை போட்டுக்கிறேன். கொத்தமல்லி தழை போட்டால் கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்குது. இது போடணுங்கிற அவசியம் கூட இல்லை, ஆனால் நான் போட்டுக்கிறேன். பாருங்கள், அது நல்லா வெந்துருச்சு. இதை வந்து நம்ம கனமாக இருக்கனால திருப்ப முடியாது, உடஞ்சிரும். அதனால் ஒரு பிளேட்டு வச்சு அப்படியே கமுத்தி விட்டுக்கலாம். பாருங்கள், கமுத்தி விட்டாச்சு. இப்போ வந்து இன்னொரு சைடு வேகணும், அதுக்காக அப்படியே திருப்பி போட்டுறேன் இங்கேயே.
பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. இது ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். நம்மளுடைய ஸ்பானிஷ் ஆம்லேட் ரெடி ஆயிடுச்சு.
இதுக்காக நம்ம ஸ்பானிஷ்லாம் போக வேண்டாம், வீட்லேயே ரெடி பண்ணியாச்சு.
டேஸ்ட்டோட ரொம்ப ஹெல்த்தியான ஒரு ஆம்லேட் தான். நமக்கு பசிக்கிறப்ப இந்த மாதிரி ஒரு ஆம்லேட் செஞ்சு சாப்பிடுங்க, ஹெல்த்தியாக இருக்கும். இது சின்னதாக கட் பண்ணி நான் காமிக்கிறேன். நீங்கள் முட்டையும் உருளைக்கிழங்கும் கொஞ்சம் அதிகமாக போட்டுக்கிட்டிங்கன்னா நல்லா கனமாக வரும் ஆம்லேட்டு. நான் கம்மியாக போட்டுக்கினாலும் இந்த அளவுக்கு வந்திருக்கு.
ஸ்கூல் விட்டு வர குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும், ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த மழை காலத்துக்கு இந்த மாதிரி ஏற்றதாக செஞ்சு கொடுங்க, குழந்தைங்க ஹெல்த்தியாக இருப்பாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு நினைக்க பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், Comment பண்ணுங்கள். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் நான் உங்களை மீட் பண்ணுறேன். எதையும் ரசித்து செய்யுங்க, ருசித்து சாப்பிடுங்க. Thanks for வாட்சிங். Bye bye.